Bigg Boss season எயிட்டில் இந்த வாரம் எவிக்ட் ஆனது கண்டெஸ்டன்ட் raanav அவர்கள். raanav Bigg Bossக்குள்ளே வந்ததுலேருந்து இப்போ வரையும் கண்டிப்பாக நான் ஜெயிப்பேன் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லிட்டு இருந்தார். ஆனால் யாருமே எதிர்பார்க்காத வகையில் raanav evict ஆனது எல்லாருக்குமே அதிர்ச்சியாக இருந்தது. Bigg Boss season ஆரம்பித்ததுலேருந்து ஏஆர்எம் அப்படிங்கிற இந்த வரிசையில் தான் ஜெயிச்சிட்டு இருக்காங்க. ஸோ இந்த தடவை வந்து கண்டிப்பாக raanav அவர்கள் ஜெயிப்பார் அப்படின்னு எல்லாருமே நம்பிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த தடவை அவர் ஜெயிப்பாருன்னு நம்பிட்டு இருந்தப்போ எவிக்ட் ஆனது எல்லாருக்குமே அதிர்ச்சியாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் raanav மேலே நிறைய குற்றச்சாட்டுகளும் எழுந்தது. பிஆர் டீம் வச்சு தான் அவர் வந்து வின் பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி. பட் விஜய் சேதுபதி அவர்களும் இந்த விஷயத்த ஓப்பனாக கேட்பாருன்னு யாருமே எதிர்பார்க்கல. raanav evict ஆன பிறகு அவருடைய ஃபேமிலி கொடுத்த இன்டர்வியூலும் சரி, அவங்களுடைய சிஸ்டரும் சரி, எவிக்ட் ஆனது கண்டிப்பாக அன்ஃபேர். அவங்க எல்லாருக்குமே தெரியும் bigg boss வீட்டுக்குள்ளே இருந்தால் raanav தான் ஜெயிப்பாருன்னு. ஆனால் எல்லாரும் ஒன்று சேர்ந்து ராணவை எலிமினேட் ஆக்கி வெளியில் விட்டுட்டாங்க. இது கண்டிப்பாக அன்ஃபேர்னு நாங்கள் சொல்லுவோம். அண்ட் பட் இருந்தாலும் ராணவுடைய ட்ரூ பொட்டன்ஷியல் சீக்கிரமாக வெளியில் வரும் அப்படிங்கிற மாதிரி ஷேர் பண்ணியிருக்காங்க. raanav அவர்கள் எலிமினேட் ஆனது பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உண்மையாகவே அவர் எலிமினேட் ஆக வேண்டிய கண்டஸ்டண்ட்டா இல்லையா அப்படிங்கிறத மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க.
இந்த சீசன்லயே பிக்கெஸ்ட் புள்ளி வேற யாரும் இல்ல, அது நம்ம ஹோஸ்ட் சேது சார் தான். தொடர்ந்து மூணு நாலு வாரமா ராணவுக்கு எகென்ஸ்டா புள்ளி பண்ணிட்டே இருக்காங்க, இன்சல்ட் பண்ணிட்டே இருக்காங்க. raanav பேசினாலும் தப்பு, பேசலனாலும் தப்பு அப்படின்னு அவங்க டார்கெட் பண்ணிட்டே இருக்காங்க. மத்த ஹவுஸ்மேட்ஸ் வந்து வன்மத்தோட விளையாடக்கூடாது, பேகேஜ் தூக்கிட்டு வரக்கூடாதுன்னு சொல்ற இடத்துல இருக்கிற ஹோஸ்டை வந்து அவங்கள விட அதிகமா ஒரு பேகேஜ் தூக்கிட்டு வராங்க. அப்படி என்னதான் raanav மேல இவங்களுக்கு காண்டுன்னு தெரியல, ஆனா பெரிய பேகேஜ் இருக்கிறது வந்து ரொம்ப ஆப்வியஸா தெரியுது. This is an extremely unprofessional attitude from the host. இது எந்த வகையிலும் அக்செப்டபிளாவே இல்ல. அதே மாதிரி ராணவோட எவிக்ஷனை கூட எந்த வகையிலும் நம்ம வந்து அக்செப்ட் பண்ணிக்கவே முடியாது. ஓட்டு கவுண்ட் கம்மியா இருக்கு, ஓட்ஸ் ராணவுக்கு வரல அப்படின்னு சொல்றதெல்லாம் ரொம்ப பெரிய ஜோக்கா இருக்கு. இதெல்லாம் நம்புற மாதிரியே இல்ல.